Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு சத்துணவுத்துறையிலிருந்து வந்த ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணுறது மற்றும் எப்படி அப்ளை பண்ணுவது, கல்வி தகுதி என்னென்ன மற்றும் சம்பள விவரம், என்னென்ன மாதிரியான போஸ்டிங்லாம் வந்து கொடுக்குறாங்க, இது பற்றின ஃபுல் டீட்டெயிலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் நம்மளோட வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்க மற்றும் தமிழக அரசு சார்ந்த அனைத்து வேலைகளும் உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு சத்துணவுத்துறையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு ஐந்து வருட காலமாகவே பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலைவாய்ப்புமே இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மூன்று விதமான பணிகளை நிரப்புவதாக சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அமைப்பாளர், சமையலர், சமையல் உதவியாளர் இந்த மூன்று பணிகளையும் நிரப்புறதா சொல்லியிருக்காங்க. இதற்கான சம்பள விவரம்னு எடுத்துக்கிட்டோன்னா அமைப்பாளரை பொறுத்த வரைக்கும் ஏழு எழுநூறு முதல் இருபத்தி நான்காயிரத்தி இரநூறு வரைக்கும் சம்பளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக சமையலரை பொறுத்த வரைக்கும் நாலாயிரத்தி நூறு முதல் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக சமையல் உதவியாளரை பொறுத்த வரைக்கும் மூவாயிரம் முதல் ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் பார்த்திங்கன்னா நோ எக்ஸாம், அதாவது தேர்வு வந்து கிடையாது. ஒன்லி இன்டர்வியூ மட்டும்தான், நேர்முக தேர்வு மட்டும்தான் நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ஸ்டார்டிங்கில் ஏழாயிரத்தி எழுநூறு வாங்குறாங்க அப்படின்னா ப்ளஸ் அலவன்ஸும் எல்லாத்தோடும் சேர்த்து ஒரு கிட்டத்தட்ட பதினாலு முதல் பதினைந்தாயிரம் வரைக்கும் சம்பளம் வந்து கிடைக்கும். அதே போல் நிறைய பேர் வந்து காலை உணவு திட்டத்தில் வந்து ஜாயின் பண்ணுறதா இல்லை சத்துணவு திட்டத்தில் ஜாயின் பண்ணுறதா அப்படிங்கிற குழப்பத்தில் தான் இருப்பீங்க. அதே மாதிரி ஆட்கள் எல்லா இடத்துலையுமே இல்லாமல் இருக்கிறதால இது போல் பற்றாக்குறைகள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த பற்றாக்குறைகளை வந்து நிரப்புறதா சொல்லியிருக்காங்க. இது போல் உள்ள வேலைவாய்ப்புகள், அதாவது மற்ற வேலைவாய்ப்புகள் எல்லாத்தையுமே வந்து ஃபுல்ஃபில் பண்ணி வந்துட்டுருக்காங்க. ஒரு எண்டு ஸ்டேஜுக்கு வந்து போயிட்டாங்க. அதாவது ரேஷன் கடை வேலை, இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே. இந்த பேலன்ஸ் இருக்கிறது இந்த சத்துணவுத்துறை மட்டும்தான். ஸோ அவங்க வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதற்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை. அதாவது அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை.
அப்ளை பண்ணுற லிங்க் ஓப்பன் ஆனதும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம.